ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா தம்பியுடைய ஸ்கூலுக்கு தாங்க. இன்றைக்கி தான் தம்பிக்கு இந்த ஆண்டினுடைய இறுதி பள்ளி நாள். இதோட அடுத்த வருஷம்தான் ஸ்கூலுக்கு வருவாங்க. பாருங்கள், நம்ம தம்பி வந்து லேடரில் ஏறி இருக்காரு, நிற்கிறாரு பாருங்கள். செம்ம ஹாப்பியாக வந்து விளையாடிட்டு இருக்காரு. நண்பர்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைங்களோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிள்ளைங்க கூட தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி விளையாடுங்க.
மேம்லாம் பார்க்குறாங்க.
தம்பி இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஹாப்பி ஹாலிடேஸ் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி ஹாலிடே.
எல்லாருக்கும் ஹாப்பி ஹாலிடேஸ் சொல்லணும்.
எல்லாருக்கும் ஹாப்பி டே ஹாலிடேஸ்.
ஹாலிடேஸ். கீழே இறங்குங்க, இந்த பக்கம் கீழே இறங்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, லேடருக்கு போயிட்டாரு தம்பி. தம்பி இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சுடி?
சூப்பர் போயிடுச்சுமா.
லஞ்சு ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ட மாமி.
சாப்பிட்டீங்களாடி? சூப்பர் டி, வெரி குட் டி செல்லம். நேரம் பற்றி ஏறி வாங்க. சரி ஓகே உறவுகளே, எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய். தம்பி பாய் சொல்லிக்கோங்க.
பாய் பாய்.